அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்கார நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னங்கம்மா புத்தாண்டு முடிஞ்சு பல நாள் ஆச்சு, இப்ப போய் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றீங்களே அப்படின்னு நீங்க மனசுல நினைக்கிறது கேக்குதுங்க. புத்தாண்டு முடிஞ்சா புத்தாண்டு முடிஞ்ச மாதிரி எல்லாம் இல்லைங்க. புத்தாண்டு தொடங்குனதுல இருந்து முடியும் வரை புத்தாண்டு இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் இருக்க போகுது. இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஒவ்வொரு தினத்திலும் புத்தாண்டு மாதிரி சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இன்பங்கள் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ போறீங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் இருக்கும். என்னங்க ஆமாங்க, கனவுகள் இருக்கதாங்க செய்யுது. ஆனா கனவுகள் ஒண்ணுமே இது நாள் வரைக்கும் நனவான மாதிரியே இல்லைங்க. வெறும் கனவாவே போயிருதுங்க. பெயர்ச்சிகள் நடக்குதுங்க, குரு பெயர்ச்சி நடக்குதுன்னு சொல்றீங்க, சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு சொல்றீங்க, வருடங்கள் மாறிக்கிட்டே போகுது, கிழமைகள் வந்துகிட்டே இருக்குது. ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க. கனவுகள் மட்டும்தான் காங்குறோம், கனவுகள் எதுவுமே நினைவாகிறது இல்லைங்க. என்னங்க கனவு பெருசா கண்டுட்டோம், படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்னு நினைச்சோம், அதுவும் முடியல. வீடு கட்டணும்னு நினைச்சோம், அதுவும் முடியல. நல்ல உணவு சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அதுவும் முடியல. பிடிச்ச ஆடைகள் வாங்கி போட முடியல, பிடிச்சவங்க கூட பேச முடியல. என்னங்க வாழ்க்கை இது? நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை கேட்டோம், அதுவும் கிடைக்கல. இப்படியே நாங்க ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காம போயிரும் போலயே. நாங்க வாழ்ற வாழ்க்கை இப்படியே போனா நாங்க எதுக்காகங்க வாழணும்? இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுதான் இந்த பூமியை வாழணும் அப்படின்னா இப்படி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சிம்மம் ராசிக்காரங்களே நீங்க மனசில் நினைக்கிறது தெரியுதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு காலம் பிறந்துதானே ஆகுங்க, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் வந்துதான் ஆகும். இந்த உலகத்துல எந்த ஒரு மனுஷனும் வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி தாங்க இருப்பாங்க. ஆனா மனசுல ஆயிரம் கவலைகள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் நாடகம் ஆடிக்கிட்டு தான் இருக்கும், வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி. அது எதுக்குங்க நம்ம நாடகம் ஆடணும்? வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதான், அதுவும் நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம். அது எதுக்கு பொய்யா நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கணும்? அதுக்கு ஒரு பிளான் பண்ணணுங்க, அதுக்கு ஒரு திட்டம் தீட்டணும். சந்தோஷமா இருக்கிறதுக்கான வழி என்னன்னு பார்க்கணும். யாரும் நம்ம கிட்ட பேசல அப்படின்னா அடுத்தவங்களை பார்த்து எதிர்பார்க்க கூடாது. நம்மளுடைய வேலையுண்டு, நம்மளுடைய செயலை செஞ்சுக்கிட்டு நிம்மதியா இருக்கணும். எந்த உயிர்களிடத்திலும் நம்ம எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதுங்க. நம்ம வேலை என்ன அதை மட்டும் நம்ம செய்யணும். அன்பை நம்ம கொடுக்கணுமே தவிர அன்பை அடுத்தவரிடமிருந்து நம்மளுக்கு திரும்ப அந்த அன்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏங்கி காத்துக்கிட்டு இருக்க கூடாது. எதிர்பார்த்து ஏங்கி காத்துட்டு இருந்த அந்த நிமிஷத்திலேயே நம்ம வாழ்க்கையில துன்பம் வந்துரும். அதனால நம்மளுக்கு இன்பம் தானே தேவை. அதனால நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துகிட்டு எதிர்பார்ப்புகள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பா வாழணும். இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு யோகங்கள் எல்லாம் நிறைய நடக்க போகுது. சுருக்கமா பார்க்க போனா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் வரப்போகுது. உங்களுடைய மதிப்பு இந்த வெளி வட்டாரத்துல கூட போகுதுங்க. ஆமாங்க, ஒரு மனிதன் இப்ப சொல்ல போனா மதிப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு, உங்களுடைய மதிப்பு உயருது அப்படின்னா இந்த காலத்திலேங்க இப்ப சித்திரை மாதம் வருது, சித்திரை கனின்னு சொல்ற சித்திரை கனி வருது, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சித்திரக்கனி வருது, ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் வருது. நம்ம இப்ப என்னங்க பண்ண முடியும்? அன்பு எனக்கு நிறைய இருக்கு, இந்த அன்பு கொடுத்துட்டு இந்த புது வருஷத்துல இந்த அன்பு உனக்கு கொடுக்கறேன், உனக்கு அன்பு அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா யாராவது உறவுகள் வந்து நம்மள சிரிக்க மாட்டாங்க இந்த காலத்துல. ஆமாங்க, கண்டிப்பா சிரிக்கதான் செய்வாங்க. அதே சமயம் நீங்க 1 கிராம் தங்க நாணயம் வாங்கி கொடுங்களேன், அவங்களோட மனசுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். இந்த காலத்துல காசு பணத்து தாங்க மதிப்பு கொடுக்கறாங்க. அதுக்கேத்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டு போயிட்டு தாங்க இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர போகுதுங்க இந்த சித்திரை மாதத்துல. பதவி உயர்வு, உறவுகளுக்கிடையே புரிதல், வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அமோகமா மாறப்போகுது. உங்க கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. உங்க குடும்பத்துல நிம்மதி நனவ போகுது. நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான, அற்புதமான வாழ்க்கைய வாழ போறீங்க சிம்மம் ராசிக்காரர்களே. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதங்க. உங்களுடைய குணம்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே உங்களுடைய மனசு எப்படி தெரியுமா, கடவுள் மேல அதிக நம்பிக்கை கொண்டவங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுடைய குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய போல தங்கமான குணங்க. உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் கிரகநிலையை பொறுத்து பலவிதமான யோகங்கள் நடக்க போகுதுங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேதுங்க, களத்திர ஸ்தானத்துல புதன் சனிங்க, அஷ்டமஸ்தானத்துல ராகு சுக்கிரனுங்க, சூரியனுங்க, பாக்யஸ்தானத்துல சந்திரனுங்க, தொழில் ஸ்தானத்துல குருங்க, லாபஸ்தானத்துல செவ்வாய் வலம் வராங்க. இந்த கிரக மாற்றங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. சொல்ல போனா உங்கள் வாழ்க்கையே முழுமையாக மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரப்போகிறது. நல்லவர்கள் உங்களுக்கு தேடி வந்து உதவி செய்ய போகிறார்கள். நீங்கள் பேசும் ஒவ்வொரு பேச்சிலும் மற்றவர்களால் வேதாகம் வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீக உணர்வுடன் நீங்கள் செய்யக்கூடும் ஒவ்வொரு காரியங்களும் உங்க வாழ்க்கைய மிகப்பெரிய அளவுல மாற்றப் போகுது. உண்மையான உறவுகளின் மூலம் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு வரப்போகுதுங்க. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரிஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அதிகரிக்க போகுது. அதே சமயம் சேமிப்புகளும் அதிகரிக்க போகுதுங்க. முயற்சிக்கேற்ற அளவுக்கு உங்கள் உழைப்பு இருக்கும். உழைப்புக்கேற்ற அளவு ஊதியம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
கலைத்துறையினருக்கு தனக்குள் இருக்கிற திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மகிழ்ச்சியாக வாழக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம் தரக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. சொல்ல போனா சித்திரை மாதம் நீங்க எந்த தொழில் தொடங்குனீங்கனாலும் சரி, அந்த தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். அது சின்ன பொட்டி கடையா இருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம். ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சீங்கன்னா ஷேர் மார்க்கெட் துறையில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, இதனால் வரைக்கும் சில பல தடைகள்னால அந்த விஷயம் நின்றிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்க நினைச்சபடி வீடு கட்டி குடும்பத்தோட சந்தோஷமா வாழ போறீங்க. குடும்பம் எடுத்துக்கிட்டா இது நாள் வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான குழப்பங்களோடும் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போகும். குடும்பத்துல அமைதி நிலவும், சந்தோஷம் நிலவும். கடனில்லாத நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது. சோகம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. திருமண தடை நீங்கி திருமணம் ஆக போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்க போகுது. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த உண்மையான அன்புகள், உண்மையான உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய பலன்களை எல்லாம் பார்க்கலாங்க. முதலாவதாக பூரம் நட்சத்திரம். இந்த மாதத்தில் குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்க போகுதுங்க. குடும்பத்துல அதிகப்படியான வருமானம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. குழந்தைகளோட திறமைகளை கண்டுபிடிச்சு குழந்தைகளோட வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்ல போறீங்க. உறவினருடைய வருகையால உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. யார்கிட்ட பேசும் போதும் நிதானத்தை கடைபிடிச்சு பேசுங்க. எடுத்தாங்கவுத்தான்னு ஒரு வாக்க கொடுத்துட்டு வாக்கு வன்மையில மாட்டிக்காதீங்க. நம்மளால அந்த வேலையை செய்ய முடிஞ்சா முடியும்னு சொல்லணும். முடியாத வேலையை முடியும்னு சொல்லி போய் இக்கட்டான சூழ்நிலையில நம்ம மாட்டிக்க கூடாதுங்க. உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் யோகங்களை அள்ளித்தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல நீங்க கூடுதலமா கவனம் செலுத்தி வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதா இருக்கும். உங்க மேலதிகாரியின் மூலமாக உங்களுடைய தொழில்ல இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடன் அன்பு பாராட்டி பேச போறாங்க. உங்க குடும்பத்துல ஒரு அமைதி நிலவ போகுது, சந்தோஷம் நிலவ போகுது. நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு பண்டிகை நாளா இருக்க போகுதுங்க.
அடுத்ததாக மகம் நட்சத்திரம். உங்களுக்கு எப்படி இந்த சித்திரை மாதம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் எதிலுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். பண வரத்து அதிக அளவுல இருக்கும். முயற்சிக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயமா இருக்கும். தேவையற்ற இடத்துல வாய்விடக்கூடாது. பொறுமையை கைபிடிக்கணும், கடைபிடிச்சே ஆகணும். மன துணிச்சலோட முயற்சி செஞ்சு தன்னம்பிக்கையோட நீங்க செய்ய வேண்டிய செயலை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி நடக்க காத்துக்கிட்டு இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு நீங்க போகணுங்க. மாதத்துல இந்த சித்திரை மாதத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு சிவனை 9 முறை வலம் வாங்க. சிவபெருமானிடம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை சொல்லி வாங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி. நன்றி, வணக்கம்.